திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜிக்கு இன்றுடன் நீதிமன்ற காவல் முடிந்ததுங்க. மேலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா என்ற முக்கிய தீர்ப்பானது உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தீர்ப்பாக வெளியிட்டிருக்கிறார். இன்று சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அல்லி அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களுடைய காவலை இன்றுடன் எத்தனை நாட்கள் நீட்டிக்கப் போகிறார் என்ற தகவலையும், மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று மாலை வீடியோக்களில் நீதிபதி அவர்கள் சந்திக்க இருப்பதாக தகவல் வந்திருக்கு. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களை ஜாமீன் பெறுவதற்கு அமலாக்கத்துறையின் மீது பல குற்றச்சாட்டுக்களை அடுக்கி இருந்தாலும் அமலாக்கத்துறை வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் அனைத்தும் திருத்தம் செய்யப்பட்டு எனக்கென்று மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு எதிராக வச்சுட்டாங்க. அமலாக்கத்துறை வைத்திருக்கக்கூடிய ஆவணங்கள் எதையுமே நம்ப வேண்டாம். செந்தில் பாலாஜி தன்னுடைய தரப்பிலிருந்து வாதங்களை எடுத்து வைத்திருக்கிறார். இதற்கு பதில் வாதம் கொடுத்திருந்த அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜியினுடைய நோக்கம் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பதன் மூலம் எப்படியாவது ஜாமீன் பெறுவது மட்டும்தான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மேலும் அவருடைய நோக்கம் இப்படி தான் இருக்குது, என்னவெல்லாம் தவறு செய்திருக்கிறார், அவர் மீது குற்றச்சாட்டுகள் என்ன, மத்திய குற்றப்பிரிவு எத்தனை பிரிவுகளின் கீழ் அவரை வழக்கு சதிருக்கும் என முக்கியமான ஆவணங்களை நேற்று நீதிமன்றத்தில் போட்டோ போட்டிருந்தாங்க அமலாக்கத்துறை. அதன்படி பார்க்கும் பொழுது செந்தில் பாலாஜி அவர் ஒரு நபருக்கு வேலை வாங்கி தருவதாக அந்த வேலைக்கு ஏற்றார் போல இரண்டிலிருந்து பனிரெண்டு லட்சம் வரை லஞ்சமாக பெறுகிறார். செந்தில் பாலாஜி இதுவரை இவர் பெற்ற லஞ்சம் அறுபது கோடிக்கும் மேல் இருக்கு என மத்திய குற்றப்பிரிவு குற்ற பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்வது போல எந்த ஒரு ஆவணமும் திருத்தப்படவில்லை. கைரேகை நிபுணர்கள் வைத்தே அனைத்து ஆவணங்களுமே சரிபார்க்கப்பட்டு வந்தது. அந்த ஆவணங்கள் அனைத்தும் எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை விசாரணை செய்யக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்து மட்டுமே பெறப்பட்டது. அதுவும் உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்த பின்புதான் அந்த ஆவணம் அமலாக்கத்துறையின் இடம்பெறப்பட்டதும் எந்த ஒரு ஆவணத்திலும் திருத்தம் செய்யப்படலை. எல்லாமே செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக எடுத்து வைக்கக்கூடிய பொய்யான குற்றச்சாட்டுகள் என அமலாக்கத்துறை சார்பாக வாதுகாங்க.
செந்தில் பாலாஜியுடைய வாதங்களை ஏன் சுக்குநூறாக வச்சிருக்கீங்க? மேலும் செந்தில் பாலாஜி தன்னுடைய அனைத்து வாதங்களையும் சுக்குநூறாக உடைத்து, அது மட்டுமே இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்காத நிலை தற்சமயம் அமலாக்கத்துறை ஏற்படுத்தியிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக திரும்புவதற்கு மேலும் ஜாமீன் கிடைக்காத நிலை திரும்பியிருக்குங்க. பார்த்த திமுகவின் வழக்கறிஞர்கள் நீதிபதியுடன் கடும் வாக்குவாதத்திலும் நீதிமன்றத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்டது. செந்தில் பாலாஜி அவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் நீதிமன்றத்திலும் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தார். சொல்ல சொல்லப்போனால் செந்தில் பாலாஜியுடைய நிலைமை தற்சமயம் மோசமான நிலைமை எப்படி இருக்கும்? நாளை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு விடிவு கிடைக்குமா, ஜாமீன் கிடைக்குமா? வெறும் ஐந்து சதவீதம் மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வாய்ப்பே இல்லை என்று நீதிமன்ற வட்டார தகவல்கள் குறிப்பிடுறாங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.